2022 ஆங்கில புத்தாண்டிலிருந்து 12 ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். மகரம். உழைக்க மறுப்பவன் உயர்வதே இல்லை, சுமக்க சுழிப்பவன் கசிப்பதே இல்லை. பார்த்தீங்களா? உழைக்க மறுப்பவன் என்னைக்கு உழல். இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்? பாக்கெட்டில் மொபைல் இருக்கணும், உள் பாக்கெட்டில் ஒரு மான்தாள் இருக்கணும், காந்தி தாத்தா தாள் இருக்கணும், படிக்கட்டில் பஸ்ஸில் போகணும். அதுக்கடுத்து என்ன கேரக்டர்னு ஐயா சொல்ல மாட்டேன். இப்படியெல்லாம் போனால் உயர்வது எப்போ? நம்ம என்னைக்கு உயர போகிறோம்? அதுதான் உழைக்க மறுப்பவன். உழைக்காம என்ன செய்யணும்? எந்தெந்த வகையில் உழைக்காம செய்யணும்? அது செய்யலாமா? அது நிலைக்குமா? ஆனால் தான் உழைச்சா தனக்கு மிச்சம். தன்னுடைய பணி எதுவாக இருந்தாலும் சரி, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, 10 பேர் செய்வாங்க. ஆனால் அந்த மகர ராசி மட்டும் அவங்க செஞ்சால் தான் அந்த தொழில் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை. அப்படிப்பட்ட மகர ராசி தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை தம் உறவினர்களுக்கு கொடுப்பதிலே சுகத்தை காண்பவர், இன்பத்தை காண்பவர், பேரின்பத்தை காண்பவர் யாரு? மகர ராசி. அப்ப சகோதரனை எப்படி வச்சிருக்கணும்? மிக அற்புதமான நேரம் இவங்களுக்கு. குடும்பத்துல பிரச்சனையை குறைக்கக்கூடிய நேரம், குடும்பத்துல பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நேரம், குறைத்து குதூகலத்தை ஆரம்பிக்கக்கூடிய நேரம் தான் மகர ராசிக்கு. அப்போ கண்டிப்பாக அந்த தசா, இப்போ இதோட உங்களுக்கு தசா பற்றி வந்துருச்சுன்னா, இந்த ஏழரை சனி ராஜகிரகங்கள் தசையும் விட்டு போச்சுன்னா எப்படி இருப்பீங்க? எங்கே சொத்து பிரச்சனையோ அது சுமூகமாக முடியும். எங்கே கல்விக்கு தடையோ அந்த தடையை நீக்கக்கூடிய இடம். அப்போ சொத்து, கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம், உடல் ரீதியாக பாதிப்பு எல்லாமே குறையும். எல்லாமே மகர ராசி குறைந்து ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும். பாருங்க, தான் பிறர்க்கு பங்கிட்டு கொடுப்பதில் சிகரத்தை அடைவீர்கள். பார்த்தீங்களா? பிறருக்கு கொடுக்கக்கூடியவங்க நீங்க தான். அதுல நீங்க உழைச்ச காசு, சிவன் சொத்து குலநாசம். உண்ணாம அண்ணாம திங்கலாம், அண்ணாமலை கொடுக்கணும், உண்ணாம திங்காம அதெல்லாம் இல்லை. நீங்க உழைக்கிறீங்க, உங்க உழைச்ச காசு அடுத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்? அந்த விசுவாசம் நிலைச்சு இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. அதனாலதான் என்னமோ தெரியல, மகராசனா இருப்பாடா, மகராசனா இருப்பாங்க. எல்லா ராசிக்கும் அப்படி சொல்ல முடியாதே. அப்ப இது இந்த கஷ்டத்தை ஒரு ஜூனுக்கு மேல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எல்லாத்துக்கும் 6 மாசம் கொடுக்கும், எல்லாத்துக்கும் 6 மாசம் எடுக்கும், சீக்வன்ஸாக தான் வரும். அப்ப தீர்வுக்கு என்ன? அகோர வீரபத்திரர். பார்த்தீங்களா? அகோர வீரபத்திரர், முனீஸ்வரர். ஒரு 54 எலுமிச்சம்பழம், 108 எலுமிச்சம்பழம் வேண்டாம், கஷ்டம். ஒரு 27 எலுமிச்சம்பழம். அகோர வீரபத்திரர் எங்கே இருக்கார் தெரியுங்களா? அகோர வீரபத்திரர் தீர்த்தகிரீஸ்வரர், தீர்த்தமலை.
நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இருக்க அரூர் பக்கத்தில் தீர்த்தகிரீஸ்வரர் மலை இருக்குது. ராமர் வந்து அங்கே வந்து ராமர் சீதையை மீட்ட போகும்போது அங்கே குளிச்சுட்டு போகிற தீர்த்தத்தில் தான் குளிச்சுட்டு போவாங்க. தீர்த்தகிரீஸ்வரில் திருவண்ணாமலையிலேருந்து பக்கம், மிக அற்புதமான ஸ்தலம். அங்கே கூடிய சீக்கிரம் ஒரு அகோர வீரபத்திர பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க சில சமூகத்தெல்லாம் சேர்ந்து. அகோர வீரபத்திரர் அங்கே கும்பிடலாம். உங்கள் ஏரியாவிலேயே வீரபத்திரர் இருக்கு. அகோர வீரபத்திரர் வேறு, வீரபத்திரர் வேறு. அப்போ வீரபத்திரர் வேறு இருக்கார். அந்த வீரபத்திரரை கும்பிட்டுக்கங்க. கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் கனி மிக முக்கியமான கனி. அதுக்கடுத்தது பெண் தீபம், சத்துரு பலம், பில்லி சூனியம் விலகும். பில்லி சூனியம் விலகும். வீட்டில் கண்டிப்பாக சபரிமலை சாஸ்தா பார்த்தீங்களா, சபரிமலை சாஸ்தா, கன்னி பூஜை, கூட்டு பிரார்த்தனை, அன்னதானம், இது எல்லாமே செஞ்சுட்டு வந்தால் மகராசிக்காரவங்களுக்கு மகராஜனாக இருப்பாங்க என்பதில் மாற்று கருத்து அல்ல.
bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025. ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த பிரச்சனையை குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா மகரம். உங்களுக்கான 2025க்கான உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா அமையறதுக்கு என்ன மாதிரியான கடவுள் தெய்வம் கோவில்களை நீங்க வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ மகரம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகரம், நீங்க இந்த 2025 உங்களோட தாம்பத்தியம் சிறக்க என்ன தெய்வ வழிபாடை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்க்கும்போது 108 திவ்ய பிரதேசம். ஸோ 108 திவ்ய பிரதேசம்ன்ற போது எஸ்பெஷலி பெருமாளுடைய தான் வரும், சரிங்களா? அந்த 108 திவ்ய பிரதேசம் எங்கே இருக்குதோ 108க்கும் நீங்கள் போகணும்னு இல்லை, ஆனால் செலக்டடாக அந்த 108ல் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு வர்றது. எஸ்பெஷலி பெருமாளை தான் நீங்க வழிபடணும். ஆனா அந்த 108 திவ்ய பிரதேசத்துல இருக்கிற பெருமாள் மூலவர் இருப்பார் இல்லையா, அதுல யாராவது ஒருத்தரை எடுத்து உங்களுடைய இஷ்ட கடவுளா நீங்க வந்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்குள்ள இருக்கிற தாம்பத்திய பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் 108 திவ்ய பிரதேசங்கள் அதை பத்தி ஸ்டடி பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எத்தனை கோவில்களுக்கு நீங்க போயிருக்கீங்கன்னு பாருங்க. இன்னும் எத்தனை கோவிலுக்கு போக முடியும் பாருங்க. அதுல உங்களுக்கு எந்த மூலவர் உங்களுக்கு ரொம்ப கனெக்டடா இருக்கிறாரு அப்படின்றத எடுத்து அந்த மூலவரை வழிபடுங்க. சரிங்களா? அதாவது பெருமாளுடைய அந்த அவதார மூலவரை நீங்க வழிபடும் போது உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். ஸோ இப்போ நீங்க எந்த கோவில்களுக்கு வந்து போகலாம் அப்படின்னு பார்த்தா, இது வந்து நீங்க ரொம்ப நாளா ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒரு கோவில் நான் சொல்ல முடியும், ஏன்னா இது வந்து நிறைய பேர் நீங்க பாக்குறீங்க. ஸோ உங்க ஒரு ஒருத்தர் மனசுலயும் ரொம்ப வருஷமா ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ரொம்ப மாதங்களா இந்த கோவிலுக்கு நான் என்னுடைய ஹஸ்பண்டோடய ஒய்ஃபோடய ஃபேமிலியோடய இந்த கோயிலுக்கு நான் ஒரு வாட்டியாவது போயிட்டே வரணும், போய் தீரணும் அப்படின்னு ரொம்ப நாளா நினைச்சிருப்பீங்க. சில பேர் அந்த கோவிலுக்கு போக முடியாம போஸ்ட்போன் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க, தவிர்த்துட்டே இருந்திருப்பீங்க. ஸோ அது கூட ஒரு காரணமா நம்மளுடைய ஃபேமிலியில பிரச்சனை வர்றதுக்கு அப்படின்றது கூட உங்களுக்கு நிறைய யோசனைகள் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த கோவிலுக்கு தான் நீங்க இப்போ வந்து இந்த வருடம் போயிட்டு வரணும். அதற்கான முழு தீவிரமான முயற்சிகள் எடுங்க. ரொம்ப வருடமா ரொம்ப காலங்களா எந்த ஒரு கோவிலுக்கு போகணும் ஃபேமிலியோடன்னு நீங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த கோவிலுக்கு போகிறதுக்கான ப்ராசஸ் நீங்க இந்த வருடம் ஸ்டார்ட் பண்ணுங்க. நிச்சயமா நீங்க போயிட்டு வருவீங்க. அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகள் எல்லாமே வந்து சுமூகமா விலகி போயிடும். சரிங்களா? ஸோ இப்போ நீங்க என்னோட தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படாம இருக்க, அப்படி ஏற்பட்டாலும் சீக்கிரம் அது சரியாகணும்னா நான் எந்த தெய்வத்தை தொடர்ந்து என்னோடய வச்சு நான் வழிபடலாம் டெய்லி அப்படின்னு பார்க்கும்போது ஆண்டாள், சரிங்களா? லக்ஷ்மியா எடுத்துக்கலாம், ஆண்டாளா எடுத்துக்கலாம். அத லக்ஷ்மி தேவியே வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்திருப்பாங்க. இப்போ எப்படி பெருமாள் 108 திவ்ய பிரதேசத்துல ஒரு ஒரு அவதாரத்துல மூலவரா இருக்காரு, அந்த மாதிரி ஆண்டாளே நிறைய அவதாரத்துல இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த அவதாரம் அதுல பிடிக்குமோ பிடிச்சிருக்கோ, ஆண்டாளோட அவதாரம் தான் பார்த்தீங்கன்னா சீதை. ஸோ நீங்க சீதையை கூட நீங்க இஷ்ட தெய்வமா எடுத்துக்கலாம். அதாவது சீதையோட பிக்கோ இல்லை லக்ஷ்மி தேவியோட பிக்கோ, ஆண்டாள் பிக்கோ, இல்லை அதை சார்ந்து ரிலேட்டடா இருக்கிற ராதை, வேற என்னென்ன அவதாரத்துல இருக்காங்களோ அதுல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஒரு பிக் எடுத்து நீங்க மொபைல் வால்பேப்பர்லயோ இல்லை உங்களுடைய பர்ஸ்லயோ நீங்க வந்து டெய்லி வச்சு பார்த்து அவங்கள வந்து வழிபாடு செய்யலாம். சரிங்களா?
ஸோ மகரம் ராசினியர்களே, உங்களுக்கான 2025க்கான தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கான கடவுள் கோவில்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஹாப்பியாக இருங்க. அண்ட் உங்களுக்கான இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்குது அப்படின்றது ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குங்க, அமேசிங்காக இருக்குது. இது வந்து பாருங்கள், இந்த சேனல்லேயே முழு பதிவு நாங்கள் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் போய் பாருங்கள். இப்போ இந்த பதிவில் நாங்கள் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஒரு 5% நெகட்டிவிட்டி இருக்குது. அதாவது மனம் சார்ந்த பிரச்சனைகள் மகரத்துக்கு ஒரு சிலது வரும். அந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். மனம் சார்ந்த பிரச்சனைகள்னா என்ன வரும் அப்படின்னா, மகரம் ஏழு நாட்டு சனியிலேருந்து ரிலீவ் ஆகுறீங்க, நிறைய நல்ல பலன்களை சனி பகவானே கொடுக்க போறாரு. அதுக்கும் மேலே சகாய சனியா இருக்கார் சனி பகவான். 3ஆம் இடம், அதாவது மீனத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார் கும்பத்துலேருந்து. இது வந்து பாருங்க, உங்களுக்கு சகாய சனியா இருக்கு. நிறைய சகாயங்களை, நிறைய ஹெல்ப்பை, அபரிவிதமான நற்பலன்களை மகர ராசிக்கு சனி பகவான் கொடுக்க போறார். அப்ப இப்ப இந்த மாதிரி கொடுக்கும்போது என்னங்க மன ரீதியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகப்படியான சந்தோஷம், தொட்டதெல்லாம் தொடங்குது, எல்லா இடத்துலயும் சக்சஸ் அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு அதிகப்படியான ஒரு சந்தோஷம் ஓவர் கான்ஃபிடென்ஸ் கொடுத்துரும். அதிகப்படியான ஒரு சந்தோஷம் அப்படின்றதுனால ஒரு தடுமாற்றம் அப்படின்றது ஏற்படும் இல்லைங்களா? அந்த தடுமாற்றம் ஏற்படாம இருக்க ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால சில பல தப்புக்கள் நம்ம செய்யாம இருக்கணும் அப்படின்னாலே மகர ராசி அன்பர்கள் நீங்க எந்த கடவுளை கும்பிட்டா ஒரு உன்னதமான பலன் கிடைக்கும் அப்படின்னா ஐயப்பன், சாஸ்தா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார், விநாயகர், இவங்க 3 பேரையும் கும்பிடலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பாருங்க, சனி பகவான். உங்க ராசியாதிபதியே சனி பகவான் தான். உங்களுக்கு அத்துணை நல்லதும் செய்யக்கூடியவன் யாரு அப்படின்னா சனி பகவான் தான். அப்ப நீங்க சனிக்கிழமை தோறும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விரதம் இருந்து வழிபாடு பண்றது சனி பகவான. விரதம் இருந்து வழிபாடு பண்றது அப்படின்னா காலையில ஒரு நேரம் மட்டும் சாப்பாடு சாப்பிடாம விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். எங்களால விரதம்லாம் இருக்க முடியாதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 3 நேரமும் திவ்யமா சாப்பிடுங்க, சனி பகவானை வழிபாடு பண்ணலாம். சனி பகவானை என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணலாம்? சனி காயத்ரி. ஓம் கஹத்வஜாய வித்மஹே கட்க ஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இது சனி பகவானோட காயத்ரி. இதை 108 முறை நம்ம சொல்லி சனி பகவானை வீட்டில் வழிபாடு பண்ணலாம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், ஏங்க சனியை வீட்டில் வழிபாடு பண்ணலாமா? தாராளமாக வழிபாடு பண்ணலாம். சனியினோட நேர் பார்வை கூட படக்கூடாதுன்னு சொல்றாங்களேங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சனி பகவானை தாராளமாக வீட்டில் வழிபாடு பண்ணலாம். அப்போ அந்த வழிபாடு பண்றது அப்படின்றது உங்களுக்கு வாழ்க்கைக்கும் ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழரை நாட்டு சனி முடிய போது எப்பயுமே முடிஞ்ச பின்னாடி திருநள்ளாறு ஒரு முறை போயிட்டு வர்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். திருநள்ளாறு ஒரு முறையானா போங்க.
தர்பாரண்யேஸ்வரரை பாருங்க. நேராக போனவுடனே சனியை பார்க்கக்கூடாது. நேராக போனவுடனே சனி வந்து கடவுள் யாரு, சனி பகவானுக்கு யாரு கடவுள், சனி பகவானுக்கு சாப விமோச்சனம் கொடுத்தது யாரு அப்படின்னா பரமேஸ்வரன் தான். அப்ப அந்த தர்பாரண்யேஸ்வரன் முதல்ல பார்த்துட்டு அவனை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை பார்த்துட்டு சனீஸ்வரனை பார்த்துட்டு வேண்டிட்டு வாங்க. அதே மாதிரி தர்பாரண்யேஸ்வர் சன்னதி சுத்தி வரும்போது, கோயில் பிரகாரத்தை சுத்தி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நளதமயந்தி சரிதம் வரைபடமா போட்டிருக்கோம். அந்த நள தமயந்தி சரிதம் வரைபடத்தை படிச்சுட்டே வாங்க. முடியும் அப்படின்னா நளதமயந்தி சரிதத்தை பாராயணம் பண்ணலாம். இத்தனை விஷயம் நீங்க வாழ்க்கை ஃபுல்லுமே பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு எல்லா நல்லதும் கொடுக்கக்கூடியவன் சனி பகவான் தான். ராசியாதிபதியாகவும் அவன் தான் இருப்பான், யோகாதிபதியாகவும் அவன் தான் இருப்பான். ஸோ அவனை வழிபாடு பண்றது அப்படின்றது மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு மனதளவில் ஏற்படுற பிரச்சனை மட்டும் இல்லைங்க, உடல் அளவில் ஏற்படுற பிரச்சனை, சமுதாயத்துல ஏற்படுற பிரச்சனை, தொழிலில் ஏற்படுற பிரச்சனை, குடும்பத்துல ஏற்படுற பிரச்சனை அத்துணைக்கும் இந்த பரிகாரங்கள் தீர்வா அமையும். வாழ்த்துக்கள்.
Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய 6ஆம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக்கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி மகராசிக்காரன் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை அவங்களுக்கும் அதிகமாக தான் இருக்கும். அதாவது கடன் தொல்லை மாட்டிக்கணும்னு சொல்கிறேன் இல்லையா, அது மாட்டிக்கிட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகராசிக்காரங்க தான் இருப்பாங்க. பக்கத்துக்கு தெரியாமல் போய் மாட்டிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் வாங்கணும், எதுக்கு வாங்கணும்னே தெரியாது, அப்படி வாங்கிடுவாங்க. திருப்பி முழிப்பாங்க, விழி பிதுங்கி நிற்பார்கள். கடன் பிரச்சனை அவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அப்பேற்பட்டவங்க அந்த கடன் பிரச்சனை தீரத்துக்கு அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்று பார்த்தீர்களானால் சிவனும் பெருமாளும் சேர்ந்த அம்சம் சங்கர நாராயணர், அதை வைத்து வழிபட்டு வரலாம். அவருடைய ஆலயம் சென்று வரலாம். சிவனையும் பெருமாளையும் வழங்கி வரலாம். அல்லது காலையில் பெருமாள் கோயில் செல்லலாம், மாலையில் சிவன் கோயில் செல்லலாம். இது மாதிரி ரெண்டும் மாற்றி மாற்றி செய்யணும். ரெண்டு பேரும் ஒரு சேர வணங்கலாம், இல்லைன்னா மாற்றி மாற்றி செய்யணும். காலை மாலை இப்படி செஞ்சுட்டு வரணும். இப்படி வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். தீர்வுக்குண்டான வழிகள் பிறக்கும், அதுக்குண்டான பணம் வந்து சேரும், அதுக்கு உபாயம் கிடைக்கும், உதவிகரமாக இருப்பார்கள், யார் மூலியமாக நடக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் அந்த சங்கரநாராயண கோயில் போயிட்டு வரலாம்.
அது இல்லாமல் நீங்கள் வெளியே செல்லும்போது, பண தேவைக்காக செல்லும்போதும் கடன் தீர்வதற்காக செல்லும்பொழுதும் கையில் வைத்துக்கொள்ள வேண்டிய படம் என்று சொன்னால் சங்கு சக்கரம் கொண்ட பெருமாள், சங்கு சக்கரதாரின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கும் சக்கரமும் கையில் வச்சுருக்கணும். அப்படிப்பட்ட பெருமாள் படத்தை நீங்கள் கையில் வச்சுக்கணும். வச்சுட்டு அவர் வணங்கிட்டு செஞ்சிட்டிங்கன்னா கடன் பிரச்சனை தீரும், கடன் தீரதுக்குண்டான பணம் கிடைக்கும். இல்லை நான் ஒருத்தவங்க உதவிகரமாக வந்து நான் பார்த்துக்கிறேன், தீர்த்துக்கிறேன், நீ மெல்லமாக கொடுன்னு கூட சொல்லுவாங்க. இப்படி எல்லாமே நடக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் நிகழும். தெய்வ சக்தி மிஞ்சினது எதுவுமே கிடையாது. அவ்வாறாக தான் நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் இந்த கடன் பிரச்சனை தீர நான் சொன்ன வழிகள்லாம் கையாண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் குறைந்து நிம்மதி பிறக்கும், வாழ்வில் வசந்தம் வீசும் அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வராரு இல்லைங்களா, அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி 6 மாதம் ஆகுது, இல்லைன்னா 3 மாதம் ஆகுது, இல்லைன்னா 1 வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா, மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க ரொம்ப பேர் இந்த வேலைகள், பிஸ்னஸ் இதேமாரி விஷயத்தில் ரொம்ப பிஸியாக இருந்துகிட்டே இருப்பாங்க. சரிங்க, இப்படி தான் போயிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை வர வேணும்ன்ட்டு வந்து நானும் நினச்சிட்டு இருக்கேன். அது பார்த்தீங்கன்னா அப்படியே நாட்கள் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. நான் என்ன பண்ணுறது அப்படின்னா மகாலட்சுமியே உங்களுடைய வீட்டுக்கு குழந்தை வடிவமாக வந்து சேருவாள். சரிங்களா? மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியிலே பார்த்தீங்கன்னா வந்து புத்திர, அதாவது மொத்தம் 9 லட்சுமிகள் இருக்காங்க இல்லையா, அதேமாரி இருக்கிற ஒரு ஃபோட்டோ வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா சந்தான லட்சுமியும் இருப்பாங்க. அந்த அதேமாரி இருக்கிற மாதிரி மொத்தம் அஷ்டலட்சுமிகள் இருப்பாங்க. சரிங்களா? சென்ட்ரல் மகாலட்சுமி இருப்பாங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வந்து தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தான லட்சுமின்னு வந்து எல்லா லட்சுமியும் இருப்பாங்க. அந்த ஃபோட்டோ வந்து வாங்கி கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் வச்சுக்கிட்டு உங்களுடைய அதாவது உங்களுடைய பிறந்த கிழமை, உங்களுடைய கணவருடைய பிறந்த கிழமை, இந்த 2 நாள்லையுமே வந்து இந்த வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? மிக மிக சிறப்பு. என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு கிளாஸ் பவுல், சரிங்களா, கண்ணாடி பாத்திரம் ஒரு சின்னதாக குட்டியாக வாங்கிக்கோங்க. அது வந்து மாதுளை பழம், மாதுளை பழத்தை வந்து எல்லாத்தையும் உரித்து முத்துக்களாக தனியாக எடுத்துக்கோங்க. மாதுளை முத்துக்களை அந்த கிளாஸ் பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. அது மேலே கொஞ்சம் தேன் ஊற்றி அதை அப்படியே மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. சரிங்களா? மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து மகாலட்சுமியுடைய ஸ்தோத்திரத்தை வந்து பாராயணம் பண்ணுங்க. அப்படி பாராயணம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த பூஜை முடிஞ்சது இல்லையா, பூஜை முடிஞ்ச அப்புறம் மகாலட்சுமிக்கு வந்து நெய்வேத்தியமாக பண்ணிட்டு அந்த மாதுளை முத்துக்களை வந்து நீங்கள் உங்களுடைய கணவருக்கு ஊட்டி விடுங்க. உங்களுடைய கணவர் உங்களுக்கு ஊட்டி விடட்டும். ஓகேங்களா? இதன் மூலமாக அந்யோன்யம் வளரும். சரிங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு ஒத்து உங்களுக்கு வந்து என்ன நன்மைகள் எல்லாம் பண்ணுமோ எல்லா விதமான நன்மைகள் எல்லாமே கிரகங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரே அதுக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பாள். நீ எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா, இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய பெசன்ட் நகரில் இருக்கிற அஷ்டலட்சுமி கோவிலுக்கு போங்க. எந்த நாளில் வந்து இங்கே வழிபாடு பண்ணீங்களோ, சரிங்களா, அந்த வாரத்தில் உங்களுடைய பிறந்த கிழமை, அதேமாரி உங்களுடைய வீட்டுக்காரருடைய பிறந்த கிழமை, அந்த கிழமையில போய் அதே கிழமையில தான் நீங்கள் அங்கே போகணும். நீங்கள் எந்த கிழமையாக இருந்தாலும் சரி தான், ஏதாவது ஒரு நாளில் வந்து நீங்கள் போங்க. போய் மகாலட்சுமி தாயாருக்கு இது மாதுளை பழத்தை வந்து வாங்கி போய் வச்சு அங்கே நெய்வேத்தியமாக பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு வந்து எல்லாருக்குமே நைவேத்தியம் பண்ணதுக்கப்புறம் அந்த மாதுளையை வந்து கொண்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உரிக்க தேவையில்லை, எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகளால் வரக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுங்க மாதுளையை. சரிங்களா? அப்போது உங்களுடைய வாழ்க்கையில முத்து மாதிரியான ஒரு குழந்தை பிறக்கும். அந்த மகாலட்சுமி தாயாரே உங்களுடைய குழந்தையாக வந்து தவழ்வாள் உங்களுடைய கைகளில். இதேமாரி பண்ணீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு மகாலட்சுமியே குழந்தையாக வந்து பிறப்பாள்.
ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். 2025ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டலாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து 12 ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான மகர ராசி மகர லக்னத்திற்கு இந்த 2025ல கொலீக்ஸு, நண்பர்கள் இவங்கெல்லாம் எங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கணுமா, ஏன்னா எங்களுக்கு ஒரு மறுமலர்ச்சியான காலம்னு சொல்லிட்டீங்க, இதை எப்படி வந்து நாங்கள் ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, ஏன்னா ஏற்கனவே நம்ம ஏழரை சனியில் பாத சனியை கடந்து கொண்டிருக்கீங்க. விரயச்சனி, ஜென்மசனி, பாத சனி எவ்வளோலாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு வந்துருக்குறோம்மா, இதையும் கடந்துருவோம் இந்த வருஷம் அப்படின்னு நினைக்கிறோம். பாதிக்கு மேலே இன்னும் நாங்கள் வந்து நல்லா எந்துவாக செயல்படுறதுக்கு நண்பர்களுடைய ஆதரவு தேவைதானே. நீங்கள் எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை முன்னேறுவதற்கு நீங்கள் நல்லா இன்னும் சிறப்பாக துணை புரியக்கூடியவர்கள். அப்போ நிறைய பேர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் உங்களுக்கு லைஃப்பில் இருக்கும். கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க, எனக்கெல்லாம் என் நண்பர்கள்லாம் ஒரு காலகட்டம் உதவி பண்ண மாதிரி எனக்கு எதுவும் இல்லை, ஆனால் நண்பர்களால் இப்போ விரயத்தை சந்திச்சும் இருக்கிறீங்கன்னு அப்படின்னு இருவேறுபட்ட கருத்துக்களும் உங்ககிட்ட இருக்கும். ஏன்னா 3 12 குறையவராக அவர் வந்துடுவார். அப்போ இந்த காலகட்டம் அந்த விரயம் 6ஆம் இடத்துக்கும் போயிடுறாரு. அப்போ ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை தான், ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் சொல்லுவாங்க இல்லையா? அதனால் இந்த காலகட்டம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப கவாராக இருந்துக்கணும். தசாபதிலாம் சிறப்பாக இல்லாத போது வார்த்தைகளில் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதையும் அப்படியே பெரிதுபடுத்தி எடுத்துக்கக்கூடாது. கேஷுவலாக போயிடணும் அப்படின்னு சொல்லியாச்சு. நல்லா விசாரித்த பிறகு தான் ஒரு வார்த்தையை வந்து நம்பணும். அவ்வளோ சீக்கிரம் எழுதல யார் சொன்னாலும் உடனே டப்புன்னு நம்பிடக்கூடாது. ஏற்கனவே நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. இப்போ இன்னும் வந்து டபுள் எக்ஸ்ட்ரா கூடுதலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு புதன்கிழமை தோறும் நீங்கள் வந்து கோவிந்தன் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. பெருமாள் ஆலயங்களுக்கு சென்றுடுங்க. அது பெருமாளோ கிருஷ்ணரோ இவங்களை வந்து வழிபடும்போது அபய வரத அஸ்தத்துடன் இருக்கக்கூடிய பெருமாள், கையை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கார்ல, நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. மடப்பள்ளிகளில் சமையல் செய்பவர்களுக்கு அந்த சமையல் அவங்களுக்கான ஒரு உதவி, இல்லை சமையல் பொருட்களை வந்து இந்த சாப்பாட்டுக்கு தேவையான மளிகை சாமான்களை வந்து நீங்கள் தானமாக கொடுப்பது, ஒரு யாருக்காவது அந்த மளிகை கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட ஒரு உதவி பண்ணலாம். அந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை தோறும் வந்து சனிக்கிழமையும் நீங்கள் வந்து புதன்கிழமையும் நீங்கள் வந்து அன்னதானம் பண்ண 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 நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வழிபாடும் புதன்கிழமையில் பண்ணுங்கள். புதன்கிழமையில் பண்ணும்போது உங்களுக்கு அளவுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். பச்சை பயிராலான சுண்டலை வந்து செய்து பிரசாதமாக கொடுக்கலாம். இப்படிலாம் செஞ்சு பாருங்கள். இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு உங்களுடைய நண்பர்கள், உங்கள் உடன் பணிபுரிபவர்கள் ஏதாவது ஒரு வகையில் பெரிய உதவிகரமாக இருப்பார்கள். மகர ராசிக்காரர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்க. அவங்களுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்கறது, ஒரு 3 சக்கர வண்டி வாங்கி கொடுக்கறது. அதே போல் கை இல்லாதவங்களாக இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உங்களால் ஏதாவது ஒன்று பண்ண முடிஞ்சால் தாராளமாக பண்ணலாம். அதே போல் வளர்ப்பு பிராணிகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய முடியுதோ அவ்வளவும் செய்யும் பொழுதும், அதே போல் குழந்தைங்களுக்கு, படிக்கிற குழந்தைங்களுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுக்கும் பொழுதும், இதில் இதை ஏன் இத்தனை சொல்கிறேன்னா, யார் யாரால எவ்வளவு எளிமையாக பின்பற்ற முடியுமோ அந்த மாதிரி எளிமையாக பின்பற்றி கொள்ளும் பொழுது இந்த நல்லா ஒரு நேரம் இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம நல்ல செயல்களை இன்னும் மேற்கொண்டு செய்ய செய்ய நம்மளுக்கு இன்னும் பலன்கள் தான் அதிகமாகும். ஆனால் நான் வாங்குற வருமானமே கடனை கட்டுற மாதிரி இருக்குது, இதில் நான் செய்ய முடியுமானா தாராளமாக செய்யுங்க.
தர்மத்துக்கு லிவிங் டு கிவிங்னே நான் இந்த வாட்டி ராசி பலனில் சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கிவிங் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் பலவிதமாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்வீங்க. அதுதான் அதனுடைய தாற்பயமே. பிரபஞ்சம் நீ எதை செய்கிறியோ அதற்கு பன்மடங்கு உனக்கு திருப்பி கொடுக்க தான் காத்து கொண்டிருக்கு. அதனால் நல்லதை விதைப்போம், நல்லதை வந்து பல மடங்கு திரும்ப அறுவடை செய்வோம்.